சுவாசத்தின் வழி இறைவனை அடைதல், உருவ வழிபாடின்றி ஞானக்கண்ணால் உருவத்தை நம்மால் காண முடிகின்ற நிலையில் வந்து அந்த மந்திரத்தோட தாக்கம் என் உடல்ல ஏதோ ஒரு அதிர்வை செய்ய நான் உணர்ந்துள்ளேன். அவர்கள் அந்த மந்திரத்தை சொல்லும் போது அம்பாளையே பார்க்கக்கூடிய அளவுக்கு அந்த அதிர்வலை. அப்போ அந்த மந்திரத்தை போற்றி பாடுபவர் அவருடைய சக்தி ரொம்ப விரிந்து பரந்து இறைவனிடத்தில் ஒன்றி, அல்லது இந்த எந்திரம் எனக்கு வேணாம், வீட்டில் ஏற்கனவே நிறைய சாமி படம் பூஜை பொருட்கள்லாம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க எந்திரம் இல்லாமல் கூட இந்த மந்திரத்தை நீங்கள் பயன்பாட்டில் உங்கள் பூஜைக்காக பயன்படுத்தலாம். எல்லாம் வல்ல கணபதியே, இணையில்லா ஆற்றல் கொண்டோனே, சொல்லால் உன்னை போற்றுகிறேன், சுகமாய் வாழ அருள் தருவாய். இல்லான் இருப்போன் என்றின்றி எல்லாரும் வாழ வழிதந்து தொல்லைகள் இன்றி காத்து நிதம் துணை நிற்கும் தேவே நீ வாழி. ஓம் என்று கூறியே உலகை ஆளலாம். ஓங்கார ரூபனே உன்னருளால் எல்லாமே நலமாகும், துன்பமில்லை. எடுத்த காரியம் வெற்றி பெறும், ஐயமே இல்லை. ஓம் என்ற மந்திரத்தை உருச்செய்ய உலகமெல்லாம் உன்னடியில் வந்து நிற்கும். ஐயனே வணங்குகின்றேன், அருள் தருவாய், அகிலத்தை காப்பவனே துணை நிற்பாய். அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இப்போ நீங்க கேட்டது கணபதி வணக்கமாகும். அப்படி இருக்கையில் இன்று இந்த காணொளியில் நாம் பார்க்க போவது தமிழில் கணபதி மந்திரமும் அதற்கு உரிய எந்திரமும் ஆகும். அதற்கு முன்னால் நான் பதிவிட்ட பழைய மந்திரங்கள், ஸ்தோத்திரங்கள் பதிவான காணொளிகள் அதுக்குன்னு ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி வச்சிருக்கேன். அதில் நீங்கள் போய் எல்லா மந்திரங்களையும் பார்த்து பயன் பெறலாம். கேட்டு பழகி நீங்களும் பூஜைகள் செய்து பலன் பெறலாம். மேலும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் பதிவிடும் மந்திரங்கள் உங்களுக்கு வந்தடைய முடியும். இப்போ இன்னியோட காணொளிக்குள்ள நாம போகலாம். மந்திரங்கள் என்பது சரியான மந்திரத்தை முறையாக உச்சரிக்கும் போதே இறைவனின் அருளை பூரணமாக நாம் பெற முடிகிறது. ஆக மந்திரம் என்பது இறைவனின் அருளை பெறவும் அந்த சப்தங்களின் மூலமாக நாம் நினைக்கும் காரியங்களை நிறைவேற்றிக் கொள்ள ஒரு தூண்டுகோலாகவும் பல மந்திரங்களை நம்மிடையே வாழ்ந்து மறைந்த தெய்வ அருள் பெற்றவர்கள் நமக்காக பொக்கிஷமாக பல மந்திரங்களை நமக்கு விட்டு சென்று உள்ளனர்.
ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வன வேதம் என்று வேதங்கள் 4 உள்ளன என்பது நாம் எல்லோரும் அறிந்ததே. இவற்றில் அதர்வன வேதத்தில் மந்திரங்கள் நிறைந்து காணப்படுகின்றன. இப்படிப்பட்ட மந்திரங்கள் பெரும்பாலானவை நமது பலத்தையும் வீரியத்தையும் அதிகரிக்க செய்யும் ஆற்றல் பெற்றவையாக திகழ்கின்றன. மந்திரத்தில் மாங்காய் விழுமா என்று பலரும் கிண்டலாக கேட்பதும் உண்டு. நம்முடைய தமிழ் மொழிக்கு உள்ள சிறப்பே நம்முடைய தமிழ் எழுத்துக்களே, அதனுடைய அக்ஷரங்களே, அதனுடைய சப்தங்களே நமக்கு இறைவனால் கொடுக்கப்பட்ட மந்திரங்களாகும் என்பது இங்கு நான் குறிப்பிட உள்ளேன். அதனால்தான் தமிழில் பல ராக கீர்த்தனைகள் உண்டு. அதே வேளையில் மந்திர பீஜ மந்திர சப்தங்களும் உண்டு. இவைகளால் நம் முன்னோர்கள் நிறைய அதிசயங்களை நடத்தி உள்ளார்கள் என்பதை இங்கு நான் குறிப்பிட உள்ளேன். மந்திரங்களை விளையாட்டாக நாம் பயன்படுத்துவது ஒன்று, அதை அறிந்து புரிந்து உள் உணர்வோடு இறை அருளோடு ஆத்மபூர்வமாக அதை சொல்லும்போது கண்டிப்பாக அதனுடைய அதிர்வலைகளுக்கு ஒரு பெரும் சக்தி உண்டு என்று நான் இங்கு குறிப்பிடுகிறேன். அப்படிப்பட்ட இந்த மந்திரங்களை சொற்பிரயோகம் செய்வதில்தான் சிறப்பு உள்ளது. அதாவது எந்த ஒரு மந்திரத்தை நாம் எடுத்துக்கொண்டாலும் அந்த மந்திரத்திற்கு உரிய ஏற்றம் இரக்கம் கொடுத்து உச்சரிப்பது வேண்டும். அதே வேளையில் குரலில் ஒரு திடமான உறுதி இருக்க வேண்டும். நுட்பமான மந்திர சொற்களை அவற்றின் பொருள் உணர்ந்து தகுந்த உச்சரிப்பை கொண்டு உபயோகித்தால்தான் எதிர்பார்த்த பலன்களை சீக்கிரமாக நாம் பெற முடியும். இங்கு நான் குறிப்பிட்டுள்ள மந்திரங்கள் தெய்வங்களின் நாமாவளியாக இருக்கட்டும், பீஜாட்சரங்கள் கொண்ட மந்திரங்களாக இருக்கட்டும், பிரயோகம் பண்ணக்கூடிய எந்தவித மந்திரங்களாக கூட இருக்கட்டும், இதற்கு நம்முடைய குரல் வழி நாம் அதை எப்படி பிரயோகம் செய்கிறோம், உச்சரிக்கிறோம் என்பது மிக மிக முக்கியமாகும். அதனால்தான் நீங்கள் சில ஹோமங்களுக்கோ பூஜைகளுக்கோ போகும்போது வெவ்வேறு தரப்பினர் அந்த பூஜையை நடத்தும் போது நமக்கு அதிர்வலைகள் வெவ்வேறாக கிடைக்கும். ஏன்னா நானே பல முறை சண்டி யாகங்களுக்கு சென்றிருக்கேன். அந்த சண்டி யாகங்களில் அத்தனை புரோகிதர்கள் அமர்ந்து அந்த மந்திரத்தை சொல்லும்போது எங்கேயோ நான் நின்று அந்த சன்னதியில எங்கேயோ நின்று அம்பாளை வணங்கிட்டு இருப்பேன். அந்த மந்திரத்தோட தாக்கம் என் உடல்ல ஏதோ ஒரு அதிர்வை செய்ய நான் உணர்ந்துள்ளேன். இப்படி அந்த பூஜை மட்டும் இல்லை, பல வருடங்களுக்கு முன்னால் சில பிரத்யங்கிரா ஹோமங்களுக்கு நான் சென்ற போது கூட, இது பல வருடங்களுக்கு முன்னால், இப்பொழுது அந்த புரோகிதர்கள்லாம் ஆலயங்கள்ல இல்லை. ஆனா அவர்கள் அந்த மந்திரத்தை சொல்லும் போது அம்பாளையே பார்க்கக்கூடிய அளவுக்கு அந்த அதிர்வலைகள் எனக்கு நான் அனுபவித்தது உண்டு. மந்திரங்களை நாம் உச்சரிக்கும் வகையில் உச்சரித்தால் கண்டிப்பாக அதனுடைய பலனை நாம் கைமேல் பெறலாம். அதே வேளையில் அந்த சக்தியானதை நாம் உணர முடியும் என்பதை தான் இங்கு நான் சொல்ல விரும்புகின்றேன். இந்த காணொளியில் மொழி பெயர்க்கப்பட்ட, அதாவது தமிழுக்கு மொழி பெயர்க்கப்பட்ட சில மந்திரங்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள உள்ளேன். ஒவ்வொரு காணொளியிலும் ஒரு மந்திரத்தையும் ஒரு எந்திரத்தை மட்டுமே உங்களுக்கு நான் பகிர்ந்து கொள்கிறேன். எப்போதுமே ஒரு பொருளை பற்றி படிக்கும்போது அது நம்முடைய மனதில் ஓரளவு தான் பதிகின்றது. அதாவது எதையாவது நீங்கள் படிச்சீங்கன்னா அது பதியும், ஆனால் ஓரளவு பதியும். அதே வேளையில் அந்த பொருளை பற்றியோ அல்லது அந்த விஷயத்தை பற்றியோ நம்ம சொல்லும்போது சில படங்கள் வழியாக உங்களுக்கு காட்டும் போது அது நம் கண் முன்னால் பதிவாகும். இப்படித்தான் பல கடவுள் வழிபாடுகள் நமக்கு பதிவாகின்றது. அதாவது நம்ம ஒரு நிலைக்கு வராத வரைக்கும் ஆத்மபூர்வமாக தொட முடியாத விஷயங்களை முதலில் நாம் படித்து அறிந்து கொள்கிறோம். அதன் பிறகு படங்கள், கண்ணுக்கு தெரியக்கூடிய உருவத்தை படமாக்கியோ அல்லது எந்திரமாக்கியோ கண்டு அதை பற்றி அறிந்து கொள்கிறோம். அறிந்து கொள்கிறோம் என்று சொல்வதை விட பதிவிட்டு கொள்கிறோம் என்று சொல்லலாம். இப்படித்தான் கடவுள் வழிபாட்டை நாம் ஆரம்ப நிலையில் கொண்டு வருகிறோம். அதன் பிறகு போக போக எந்திரமும் இல்லை, படிப்பதும் இல்லை, சுவாசத்தின் வழி இறைவனை அடைதல், உருவ வழிபாடின்றி ஞானக்கண்ணால் உருவத்தை நம்மால் காண முடிகின்ற நிலையில் வந்து நாம் இறைவனை வழிபடுகின்றோம். எப்படி பார்த்தாலும் நமக்கு நம்முடைய ஞான திருஷ்டியில் ஒரு சப்தமோ ஒரு உருவமோ இருந்து கொண்டேதான் இருக்கிறது. அதை நாம் நோக்கி செல்லும் போதுதான் நமக்கு அபரிவிதமான சக்திகள் கிடைக்கின்றது. அந்த வகையில் முழு முதற் கடவுளான கணபதியை அவரது மந்திரம் உரைத்து வணங்கினால் அவரது அருள் தருவார் என்பது உண்மை. இருந்த போதிலும் vinayagar பெருமானுக்கென்று சில எந்திரங்கள் உண்டு. அந்த எந்திரங்களை பயன்படுத்தி நாம் அவரை வழிபடுவதோ அல்லது உருவேற்றுவதோ மேலும் சிறப்பை தரும், நன்மைகளை தரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
இப்படியாப்பட்ட எந்திரங்களுக்கு எந்திரங்களை முறைப்படி பொறிக்க அதற்கு உரிய நபரிடம் அதை கொடுத்து நாம் செய்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு அதை ஒரு குருவிடமிருந்து பெற்றுக்கொண்டு அந்த குரு அந்த எந்திரத்தை உருவேற்றி உங்களுக்கு தர வேண்டும். அந்த எந்திரத்திற்கு என்று மந்திரங்கள் உண்டு, எந்திரத்திற்கு மூலிகைகள் உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த கணபதி எந்திரத்தை அலங்கரிக்கப்பட்ட படத்தின் முன்னேயோ, அதாவது உங்களுக்கு விக்கிரகம் இருந்தால் விக்கிரகம் முன்னாலோ, அல்லது படமாக வைத்திருந்தீங்கன்னா அந்த படத்திற்கு முன்னாலோ இந்த எந்திரத்தை வைத்து ஒரு தட்டில் அதை வைத்து திருநீரை பரப்பி அதன் மேல் இந்த எந்திரத்தை வைத்து தூபதீபங்கள் காட்டி ஏதேனும் சிறிய நெய்வேதனம் வைத்து இந்த எந்திரத்தை இப்பொழுது நான் சொல்லப்போகும் மந்திரத்தின் மூலம் நீங்கள் உருவேற்றி வணங்கி வரலாம். விநாயகருக்கு மிகவும் பிரியமான கொழுக்கட்டை, மோதகம், அவல், பொரிக்கடலை, சுண்டல் போன்றவற்றை நீங்கள் வைத்து வணங்கலாம். இது எதுவுமே உங்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் காய்ந்த பேரிச்சம்பழத்தில் தேனை ஊற்றி நீங்கள் அவருக்கு படைக்கலாம். ஒரு டம்ளர்ல நீர் வைங்க. இவ்வாறு 12 நாட்கள் காலையில் மாலையில் 2 வேளைகளிலும் பூஜையை ஒரே மாதிரி செய்து இந்த எந்திரத்திற்கு தூப தீபங்கள் காட்டி வர வேண்டும். பின்னர் இந்த எந்திரத்தை எடுத்து வீட்டில் மாட்டி வைத்தால் எல்லா நன்மைகளும் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கணபதியை நம்ம வணங்கினாலே தடைகள் முதல்ல நீங்கிடும். எந்த காரியத்தை நாம் செய்ய போறாந்தாலும் கணபதியை முதல்ல வணங்கணும்னு ஏன் சொல்றாங்க? அந்த காரியத்தை தொடும் போது யாரெல்லாம் நமக்கு தடையா இருக்காங்களோ, எதெல்லாம் நமக்கு தடையா இருக்கோ அதை முதல்ல நம்ம நீக்கணும் இல்லையா? அதுக்கப்புறம் தான் அந்த காரியமே தடையின்றி நடக்கும். அதற்காகத்தான் கணபதியை முதலில் தொட வேண்டும். ஏனென்றால் தடைகளை நீக்கக்கூடிய அம்பாளின் சக்தியோடு தோன்றியவர் தான் நம்முடைய கணநாதன். அவரை தொட்டால் தடைகள் உடைபடும். அப்போ அவருக்கு சம்பந்தப்பட்ட இந்த எந்திரத்தையும் இந்த மந்திரத்தையும் நாம் பயன்படுத்தினாலோ, அந்த எந்திரத்தை வெள்ளி அல்லது செப்பு தகட்டில் பொறித்து வீட்டில் மாட்டி வைத்தாலோ வீட்டினுள் தடைகள் நுழைவதை நாம் தடுக்கலாம். உங்கள் காரியங்களும் தடையின்றி நடக்க கணநாதன் துணை இருப்பார் என்பது இங்க புரியுது. சரி, வீட்டில் எந்திரங்கள் வைக்க முடியாதவங்களோ அல்லது இந்த எந்திரம் எனக்கு வேணாம், வீட்டில் ஏற்கனவே நிறைய சாமி படம் பூஜை பொருட்கள்லாம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க எந்திரம் இல்லாமல் கூட இந்த மந்திரத்தை நீங்கள் பயன்பாட்டில் உங்கள் பூஜைக்காக பயன்படுத்தலாம்.
அதையும் தாண்டி இந்த எந்திரத்தை எந்திரமாக செய்யாமல் பித்தளை தாம்பாளத்தில் திருநீற்றை பரப்பி வெற்றிலை காம்பு கொண்டு திருநீற்றில் இந்த எந்திரத்தை வரைந்து கூட நீங்கள் முறைப்படி பூஜை செய்யலாம். அப்போ உங்களுக்கு எந்திரம் தேவையில்லை. திருநீற்றில் இந்த எந்திரத்தை வரைந்து நீங்கள் பூஜை செய்து பிறகு அந்த திருநீரை எடுத்து அணிந்து கொள்ளலாம். இந்த எந்திரத்தோடு இந்த மந்திரத்தையும் நீங்கள் பிரயோகம் செய்யலாம். இப்படியும் நீங்கள் பூஜை செய்யலாம். இப்போ எந்திரத்தை பார்த்தோம், அதற்குரிய மந்திரத்தை இப்பொழுது பார்க்கலாம். ஹரி ஓம் ஹரி ஓம் ஹரி ஹரி ஓம் ஆதி பகவனே ஹரி ஹரி ஓம் ஓம் ஆம் வசி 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 கணபதி நமஹ விநாயக பெருமானே நமஹ. இதுவே இந்த விநாயகரின் தமிழாக்கம் செய்யப்பட்ட இந்த எந்திரத்திற்கு உரிய மந்திரமாகும். இந்த மந்திரத்தை 108 தடவை ஜபிக்க வேண்டும். அதாவது 12 நாட்கள் நீங்க இந்த பூஜையை செய்யணும். எந்திரம் வைத்து செய்தாலும் சரி, வைக்காமல் செய்தாலும் சரி, 12 நாட்கள் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி 108 முறை ஒரு நாளைக்கு சொல்லி இந்த பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொண்டு நம்பிக்கையுடன், இப்போ உங்களுக்கு எந்திரம் செய்ய முடியலன்னு நான் சொன்ன மாதிரி திருநீரில் இந்த எந்திரத்தை வரைந்து நீங்கள் இந்த பூஜையை மேற்கொள்ளலாம். பிறகு அந்த திருநீரை நீங்கள் 12 நாட்களுக்கு பிறகு அதை நெற்றியில் எந்த காரியத்துக்கு போக போறீங்களோ நெற்றியில் அதை பூசிக்கொண்டு போனால் கண்டிப்பாக தடைகளின்றி அந்த காரியம் வெற்றியடையும். இங்கு குறிப்பிட்ட இந்த மந்திரங்கள் எல்லாம் தமிழாக்கம் செய்யப்பட்ட மந்திரங்கள். எனவே இது உங்களுக்கு பயன்பாட்டுக்கு சுலபமாகவும் இருக்கும். சன்ஸ்கிருத மந்திரங்கள் சொல்ல முடியாதவர்கள் இந்த பயன் பெறலாம் என்பது என்னுடைய நோக்கம். நம்மில் பல பேரும் சன்ஸ்கிருத மந்திரங்களை படிக்க முடியல அப்படின்னு நம்ம நினைக்கும் போது நம்ம என்ன நினைக்கிறோம்னா, சன்ஸ்கிருத மந்திரத்துக்குள்ள ஏதோ பெரிய விஷயம் ஒன்று இருக்கு அப்படின்னு நினைக்கிறோம். சப்தங்கள் இருக்கு, உண்மைதான், இல்லைன்னு இல்லை. ஆனா சன்ஸ்கிருத மந்திரங்களை நீங்க தமிழாக்கம் செய்யும் போது அந்த மந்திரங்கள், பெரும்பாலான மந்திரங்கள்ல அந்த தேவதையை, அந்த தெய்வத்தையோ அந்த தேவதையோ அவங்க போற்றி பாடுவாங்க. போற்றி பாடும்போது சில மந்திரங்கள்ல பீஜாட்சரங்களை சேர்த்து கொள்கின்றனர். அப்போ அந்த மந்திரத்தை போற்றி பாடுபவர் அவருடைய சக்தி ரொம்ப விரிந்து பரந்து இறைவனிடத்தில் ஒன்றி போயிருப்பதால் அந்த போற்றி பாடுகின்ற விஷயங்கள் மந்திரங்களாக உருமாறுகின்றன. அதை நம்ம தமிழாக்கம் செய்யும் போதுதான் நமக்கே தெரியுது, நிறைய மந்திரங்கள் எல்லாமே இறைவனை போற்றி பாடிய ஸ்லோகங்கள், அதுல சில பீஜாட்சரங்கள் சேர்க்கப்பட்ட மந்திரங்கள். அதனால தமிழில கூட நீங்க இந்த மந்திரங்களை சொல்லி பழகலாம் என்பதுதான் இங்க நான் சொல்ல விரும்புறேன். இதுவரையில கணபதிக்கு உரிய மந்திரத்தையும் எந்திரத்தையும் இந்த தொகுப்பில் பார்த்தோம். மேலும் வேறொரு இறைவனுடைய மந்திரமும் எந்திரத்தோடையும், அதாவது தமிழாக்கம் செய்யப்பட்ட மந்திரத்தோடையும் எந்திரத்தோடையும் உங்களை மீண்டும் சந்திக்கின்றேன். வாழ்க வளமுடன். வணக்கம்.